பாபநாசம் அருகே ஐயம்பேட்டையில் பத்தாயிரம் ஏக்கர் பயன்பெறக்கூடிய பாசன வாய்க்கால் கழிவுநீர் வாய்க்காலாக மாறிவரும் அவல நிலை. தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை குடமுருட்டி ஆற்றின் தலைப்பில் இருந்து ஐயம்பேட்டை, வழுத்தூர், அரியமங்கை வழியாக பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வழியாக செல்லும் பாசன வாய்க்கால் மூலம் சுமார் பத்தாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெறுகின்றன. இந்நிலையில் ஐயம்பேட்டை அருகே ஜான தெருவில் வாய்க்காலில் குப்பைகள் கொட்டப்பட்டும் காலி மதுபாட்டில்களும் நிறைந்து வாய்க்கால் முழுவதும் கழிவு நீர் தேங்கி சாக்கடை போல காட்சியளிக்கிறது. இதனால் டெங்கு, மலேரியா போன்ற நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. மேலும் பாசன வாய்க்கால் முழுவதும் புல் பூண்டுகள் முளைத்து நீர் செல்ல வழியில்லாமல் காணப்படுகிறது. இதனால் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் பாசன வசதி பெற முடியாத சூழ்நிலை இருப்பதாக விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வாய்க்காலை தூர்வாரி சீரமைக்க வேண்டும் என விவசாயிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாபநாசம் பகுதியிலே ஐயம்பேட்டையிலே பாசன பகுதியான பாசன வாய்க்காலான குடமுருட்டி ஆறிலிருந்து இந்த வாய்க்கால் வருகிறது. இதில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஏக்கர்கள் ஏற்கனவே பாசனம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வாய்க்கால் இருக்கும். ஆனால் இந்த வாய்க்கால் இப்போ தூர்வா தூர்வாரப்பட்டு நீண்ட நாளாக தூர்வாரப்படலை. இந்த வாய்க்கால் இன்றைக்கு பாசன நீர் வந்தக்கூடிய வாய்க்காலில் இன்றைக்கு கழிவு நீர்கள் வரப்படுகிறது. இதனால் இங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஏக்கர்கள் பாதிக்கப்படுகிறது. இந்த வாய்க்கால் நீண்ட நாளாக தூர்வாரவில்லை. இந்த வாய்க்காலை தூர்வார சொல்லி இங்கே உள்ள பாசன விவசாயிகள் எல்லாம் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரியிடம் மனு கொடுத்துருக்காங்க. நானும் தொடர்ந்து தமிழக நலிவுற்ற விவசாய சங்கத்தின் சார்பாக நானும் இது சம்மந்தமாக ஏற்கனவே என்னுடைய மாவட்ட ஆட்சியரிடம் மற்ற அதிகாரியிடம் பேசியிருக்கணும். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. எனவே போர்க்கால அடிப்படையில் இந்த வாய்க்காலை தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இந்த வாய்க்காலை இன்றைக்கி வந்து எங்கே பார்த்தாலும் மதுகள் குடிச்சிட்டு அந்த பாட்டில் நிறைய கிடக்கிறது, பாட்டில் நிறைந்த வாய்க்காலாக இருக்கிறது. எனவே இதனால் இங்கே இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க பாசன வாய்க்கால்கள் என்பதால் இந்த வாய்க்காலை இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த வாய்க்காலை தூர்வார வேண்டுமாய் கேட்டு.